இப்போ நான் இடையில கூட ஒரு கடையில் வந்து இந்திக்காரன் கடையில் வந்து பதாகை வச்சுருந்தாங்க. அதை போய் சொல்லி எடுக்க சொல்லி எடுத்தோம். எடுத்ததை வந்து அதை பிகைன்வுட்ஸில் வந்து ரொம்ப தவறாகலாம் போட்டிருந்தாங்க, எங்களை போட்டிருந்தாங்க. ஐயா, என் பேர் உதயச்சந்திரன், திருப்பூர் மாவட்டம்.
ஒரு நிமிஷம். அப்புறம்
ஐயா வணக்கம், என் பேர் உதயச்சந்திரன், திருப்பூர் மாவட்டம் வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர், வீரத்தமிழர் முன்னணியில். சொல்லுங்கள் ஐயா.
திருப்பூர்ல வந்து வடக்கன்ஸ் வந்து தமிழர்களை அடித்து விரட்டுற நிலைமை இருக்குது, அதை எப்படி நான் பார்க்குறேங்க?
ஐயா, அது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. இந்த பொங்கலுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இப்போ இந்த 2-3 நாளாகவே அந்த பிரச்சனை போயிட்டுருக்குது. அது வந்து தலைமையில் வந்து சொல்லியிருக்கிறோம். தலைமையில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
போராட்டம் ஏதாவது அறிவிப்பாங்களா?
கண்டிப்பாக இன்றைக்கி அண்ணன் அறிவிப்பாருன்றது தகவல் வந்திருக்குது. அவர் தகவல் சொல்லட்டும் அப்படின்றதுக்காக வேண்டி காத்திருக்கிறோம்.
குறிப்பாக வந்து திருப்பூர் அந்த இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கன்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்கிறது அப்படிங்களா?
அது திருப்பூர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து மாவட்டம் தமிழ்நாடு முழுக்கவே வடக்கனுடைய ஆதிக்கம் அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ நான் இடையில கூட ஒரு கடையில் வந்து இந்திக்காரன் கடையில் வந்து பதாகை வச்சுருந்தாங்க. அதை போய் சொல்லி எடுக்க சொல்லி எடுத்தோம். எடுத்ததை வந்து அதை பிகைன்வுட்ஸில் வந்து ரொம்ப தவறாகலாம் போட்டிருந்தாங்க, எங்களை போட்டிருந்தாங்க. பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு தவறுதெல்லாம் சித்தரிச்சு தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அவன்கிட்ட போய் சொல்லியிருந்தோம். 1க்கு 2-3 முறை சொன்னோம், அவன் எடுக்கலை. திரும்ப மறுபடியும் அவனவே எடுக்க சொன்னான். அவனுக்கு வந்து எனக்கு உயரம் பத்தலைங்க, என்னால் எடுக்க முடியாது, நீங்களே எடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்ததை வந்து அதை பிகைன்வுட்ஸில் தான் தவறாக போட்டிருந்தாங்களாட்டுக்குது. சரி பரவாயில்லை, நம்ம செஞ்சது அதாவது வழக்குன்னு சொன்னாங்க. வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யாருமே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வழக்கே வந்தாலும் சந்திக்க ரெடியாக இருக்கிறோம்.
நாம் தமிழரையும் சீமான் தம்பிகளையும் குறிப்பாக வந்து ஊடகங்கள் புறக்கணிக்குது, அதை எப்படி நான் பார்க்குறேங்க?
அது உண்மை தானே, அது உலகத்துக்கே தெரியுமே. நாம் தமிழர் கட்சியும் ஊடகங்கள் எந்த ஊடகமுமே வந்து எங்களை வந்து வெளிக்காட்டுறது இல்லை. எங்கள் செயல்பாடு வந்து மக்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போதைக்கு வந்து ஊடகங்கள் சொன்னால் தானே வெளி உலகத்துக்கு தெரியுற மாதிரி தெரியுது. ஆனால் மக்களுக்கு உண்மையே தெரியும்ல, உண்மை யார் நிற்கிறாங்க அப்படிங்கிறது, களத்தில் இறங்கி நின்று வேலை செய்கிறது யார் அப்படிங்கிறது மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் இருந்தீங்கண்ணா?
இதுக்கு முன்னாடிங்களா? இதுக்கு முன்னாடி அந்த தொலைஞ்சு போன திராவிட கட்சியில் தான் இருந்தேன்.
சரிண்ணா,
திருட்டு திராவிட கட்சியில் தான் இருந்தேன். அதில் இருந்துட்டு தான் வெளியில் வந்தோம்.
அந்த கட்சியில் இருந்த பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த கட்சியில் ஏன் இவ்வளோ நாள் இருந்தோம் அப்படின்றதுக்கு நான் வெக்கப்படுறேன். உண்மை அதுதான்.
உங்களுக்கு ஏதாவது திமுக சைட்லேருந்து மிரட்டல் வந்துச்சாண்ணா நாம் தமிழர் இணையும் போது?
நாம் தமிழர்கள் வந்து இணையும் போக்கில் வந்து எனக்கு மிரட்டெல்லாம் விடுற அளவுக்கு அங்கே ஒன்றும் இல்லைங்க. அப்படிலாம் நாங்கள் யாரையும் மிரட்டாமல் இருக்கிறோம் இன்ன வரைக்கும். ஏன்னா இங்கே வந்து கொள்கை அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய கொள்கையில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். நாங்கள் யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
நீங்கள் யாராவது நாம் தமிழர்ல இணைச்சிருக்கீங்களாண்ணா?
அண்ணா நான் இணைச்சிருக்கிறேன்னு சொன்னால் பொறுப்பே ஒரு 5 வார்டுக்கு பொறுப்பே போட்டு கொடுத்துருக்கேன். நான் இணைச்சது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட உறுப்பினர்களை இணைச்சிருக்கிறேன். ஒரு 5 வார்டுக்கு வந்து பொறுப்பாளர்கள் வந்து என் பேரில் நான் வந்து சொல்லி நியமனம் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
சரி, நீங்கள் அண்ணன் seeman அண்ணன் நேராக பார்த்துருக்கீங்களாண்ணா, இல்லை நேராக பேசுகிற மாதிரி?
நேராக பார்த்துருக்குறேன், நேராக பேசியிருக்கிறேன்.
அண்ணா என்னண்ணா சொல்லுவார் என்ன மாதிரி? ஏன்னா வந்து நம்ம பொதுக்கூட்டங்கள்லாம் பார்க்கும்போது அண்ணனை வந்து வேறு மாதிரி ஒரு சித்தரிக்கிறது வந்து அவர் எப்பவுமே கோவப்பட்டு பேசுவார்.
இல்லை, அது யார் சொன்னது அவர் கோவப்பட்டு பேசுகிறாருன்னு சொல்லி? அவர்
இல்லை இல்லை, பொதுவாகவே இந்த ஊடகங்கள்லாம் காமிக்கிறது வந்து அவர் ரொம்ப வந்து ஒரு கோவக்காரரு.
அது ஊடகங்கள் தானே காட்டுது அப்படி. நாங்கள் கூடவே இருக்கிறோம், எங்களுக்கு தானே தெரியும்.
நீங்களும் நெருங்கி பழகி பாருங்கள், உங்களுக்கும் தெரியும்.
நாங்கள் பக்கத்தில் இருந்தே பழகிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை அண்ணா என்ன சொல்லுவார்? நான் உங்களோட களப்பணிகளை பற்றி
அன்பாக சொல்லுவார், எப்பா எதுவாக இருந்தால் இன்னப்பா பார்த்து சரி அதை சரியாக பண்ணுங்கப்பா, எதுவாக இருந்தாலும்.
இருக்கிற பணி என்னவோ சிறப்பாக செய்யுங்க.
நாங்கள் எங்கள் தொகுதியிலேருந்து நாங்கள் செய்கிற செயல்பாடெல்லாம் அண்ணனுக்கு வந்து போட்டு காட்டுவோம்.
அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க இதை போய் சொல்கிறாங்கன்னா காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் வேலை என்னவோ நீங்கள் செய்யுங்க.
காட்டும் போக்குள்ள சிறப்பு தம்பி மகிழ்ச்சி, சிறப்பாக செய்யுங்க, அண்ணன் எப்போவும் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லுவார்.
இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து நம்ம வெற்றி பெற்றாலே வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும்.
வரலாறு ஒன்று படைச்சிருவோம் ஈரோடு கிழக்கில். அதுக்காக வேண்டியது இதை முதல் வெற்றியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு. சட்டமன்ற தேர்தலில் வந்து இது முதல் வெற்றியாக நாங்கள் கண்டிப்பாக நடத்தி காட்டுவோம்.
காங்கிரஸ் விசஸ் நாம் தமிழர் அப்படிங்கிறாங்க. நான் என்ன பாருங்க,
காங்கிரஸ் விசஸ் காங்கிரஸ் அந்த இவங்க எத்தனை கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்க சொல்லுங்கள். காங்கிரஸை எங்களோட வந்து தனிச்சு நின்று போட்டி போட சொல்லுங்கள். இல்லை DMK வந்து தனிச்சு நின்று போட்டி போட சொல்லுங்கள். ADMK தனிச்சு நின்று வந்து போட்டி போட சொல்லுங்கள். naam tamilar katchi மட்டும்தான் தனிச்சு நிற்கிது இன்ன வரைக்கும் களத்தில். மற்ற எந்த கட்சியாவது ஒரு கட்சியாவது தனிச்சு நின்று இருக்குதா? நாங்கள் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறோம். இப்போவும் நிற்போம். வர 2024லையும் பாராளுமன்ற தேர்தலையும் தனிச்சு தான் நிற்போம். 26 சட்டமன்ற தேர்தலையும் தனிச்சு தான் நிற்போம். நாங்கள் தனிச்சு தான் நிற்போம். எந்த கட்சியோட எங்களுக்கு கூட்டணியே கிடையாது.
களப்பணியும் நல்லா நடக்குது அண்ணா.
களப்பணி சிறப்பாக செய்வோம், நாங்கள் செஞ்சிட்டே இருப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்,
மக்கள் என்னைக்கு எங்களை ஏற்றுக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்கள் எங்களை ஏற்றுக்கிறட்டும். அது வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்சிட்டே இருப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. நாம் தமிழர்.
குப்பையிலே சென்றுவிடும். நாளைய செயின்ட் சார்ல்ஸ் கோட்டையிலே நாம் தமிழர் கட்சியுடைய புலிக்குடி தான் பறக்கும். இன்றைக்கு வீர தமிழ்மகன் முத்துக்குமார் அவருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளிலே எம் இனத்திற்காக ஒரு வீர தமிழ்மகன் தன் இன்னுயிரை ஈந்து விட்டானே என்று நம் இதய பூட்டிலே எரிந்த நெருப்பு பிளம்பிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருந்த போது பதிவு செய்தார்கள், முத்துக்குமார் இறந்து விட்டாராமே, ஈழத்திற்காக இறந்து விட்டாராம் என்று சொன்னபோது அவர் ஏதாவது கடன் தொல்லையிலே இறந்திருப்பார் என்று சொன்னார்கள்.
அக்கா செங்கொடி அவர்கள் உடலிலே தீ மூட்டி இறந்த போது ஏதேனும் காதல் தோல்வியா என்று விசாரிங்கள் என்று நக்கல் செய்தார்கள். எங்கள் உயிருக்கு மேலான தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை பெருநெருப்பு, எங்கள் உயிரின தலைவன் மேதகவே பிரபாகரனுடைய பிள்ளை பச்சை பாலகன் பாலச்சந்திரன் ஒரு பண்ணை திங்கிற போல ஒரு காட்சி. ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் மார்படிக்கிறது. ஐயோ எங்க தலைவருடைய பிள்ளை. அடுத்த அரை மணி நேரத்திலே அந்த பிள்ளையினுடைய நெஞ்சிலே 5 துப்பாக்கி குண்டு. அந்த சிறுவன் இறந்து கிடக்கிறான். 12 கோடி தமிழ் தேசிய மக்களும் தன் இதய பூட்டிலே கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். ஆனால் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளராக களத்தில் இருக்கிற ஐயா EVKS Elangovan பதிவு செய்கிறார், பிரபாகரன் பையன் செத்துட்டானா, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள் இது என்று பதிவு செய்தார். இன்றைக்கு உங்கள் மகன் இறந்து விட்ட காரணத்தினால் இன்று இடைத்தேர்தல். ஆனால் நாங்கள் மகிழ்ச்சி அடையவில்லை. ஒரே ஒரு முறைதான் ஒரே ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறோம். இன்னும் இன்னும் உங்கள் வீடுகளில் மங்கள இசை கேட்க போவதே இல்லை. யாரெல்லாம் தமிழின துரோகிகளோ அவர்கள் வீடுகளில் மங்கள இசை கேட்க போவதே இல்லை. இனி உண்மை தமிழ் தேசியவாதிகள் செந்தமிழன் சீமானுடைய அன்பு தம்பிகள் இல்லங்களிலே மங்கள இசை கேட்கிற நாள் வந்துவிட்டது. இனி திரும்புற திசை முழுக்க நாம் தமிழர் முழக்கமும் செந்தமிழன் சீமானுடைய தம்பிகளுடைய படைதான் இருக்கும். நீ நினைச்சிட்டு இருக்க 37 வார்டு இருக்கு, 37 வார்டுலையும் 10 10 பேரா பிரிச்சு விட்டு வாக்குக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்றலாம்னு. நீ 10 பேரை போட்டீங்கன்னா அந்த பாட்சா படத்துல வரும்ல, கொஞ்சம் அங்க பாரு கண்ணா அப்படின்னு. நீ 10 பேரை ஒரு வார்டுல நிறுத்தினா சீமான் தம்பிகள் ஒவ்வொரு வார்டிலும் 1000 பேர் திரண்டு நின்று வாக்குக்கு பணம் கொடுப்பவரை சட்டை பிடிச்சு அடிப்போம். மறந்துடாத. அன்புக்குரிய சொந்தங்களே, ஈரோடு கிழக்கு இது இல்லையே விடியாது நம்முடைய இலக்கு.
அன்புக்குரிய சொந்தங்கள், அடுத்த நிகழ்வாக தமிழின போராளி.